எல்லாருக்கும் வணக்கங்க. நாங்கள் முகநூல் நட்புகள் எல்லாருமா ஜனவரி 8ஆம் தேதி அரிசியும் பருப்பு டே கொண்டாடுறதுக்காக சுகுணாக்காவும் விஜிராமும் அரேஞ்ச் பண்ணியிருந்த அந்த மீட்டிங்கில் கலந்துக்கிட்டது ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சுங்க. சுகுணாக்கா வீட்டுக்கு போனது, திருமூர்த்தி மலைக்கு போனது எல்லாமே ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. அதே சமயத்தில் அந்த அரிசியும் பருப்பு டேயில் வந்து அந்த சாப்பாடு அரேஞ்ச் பண்ணது சொல்லியே ஆகணுங்க. இதுக்கு முன்னாடியே நாங்கள் எல்லோரும் சந்தித்ததை உங்களுக்கு வீடியோவாக கொடுத்தங்க. எல்லாத்தையும் ஒரே வீடியோவில் கொடுக்க முடியல. அதோட தொடர்ச்சி தாங்க இந்த வீடியோ.
நாங்கள் எல்லாரும் அரிசி பருப்பு சாதம் கொண்டாடுறோம். வாங்க நீங்களும் சாப்பிடலாமா? எல்லாரும் தாராளமா சாப்பிடலாம்.
தாராளமா சாப்பிடலாம்.
கொங்கு ஸ்பெஷல் வந்தாச்சு வந்தாச்சு வந்தாச்சு. தயிர் இப்படி வந்துட்டே இருப்பாங்கப்பா பின்னால பின்னால. ரொம்ப ஹாப்பியா இருக்கு எல்லாரும் ஒண்ணா சேர்ந்து சாப்பிட்றது.
இவங்க பேர் அல்லிங்க. ஆரண்யா அல்லின்னு சொல்லுவாங்க. அல்லிமான்னு எல்லாருமே வந்து இவங்களை செல்லமாக கூப்பிடுவாங்க. இவங்க நிறைய நல்ல விஷயங்கள் பண்ணிகிட்ருக்காங்க. அல்லிமா அவங்க ஃபார்ம்லேருந்து வர்ற பொருட்கள் வச்சு நிறைய தயார் பண்ணுறாங்க. கீரை சூப் மிக்ஸ் எல்லாம் நிறைய போடுறாங்க. அப்புறம் குறிப்பாக சொல்லணுன்னா தேன் நெல்லிக்காய் இவங்களோடது ரொம்ப அருமையாக இருக்குங்க. இவங்களை பற்றி நான் உங்களுக்கு தனி வீடியோவாக கொடுக்குறேங்க. இவங்க விஜிராம் அட்வொகேட்டுங்க. இன்றைக்கி இங்கே எல்லோரும் இவ்வளோ ஒன்றா சேர்ந்துருக்கோம் அப்படின்னா சுகுணாக்காவோட இவங்களும் கைகோர்த்து இந்த ஏற்பாட்டை ரொம்ப சிறப்பாக பண்ணியிருந்தாங்க. இவங்க ஆனந்திங்க, கோயம்புத்தூரில் இருக்காங்க. ஆல் இண்டியா ரேடியோவில் ஒர்க் பண்ணுறாங்க. அவங்கக்கிட்ட அக்கா உரிமையாக எல்லாரையும் நீ welcome பண்ணு அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க.
எல்லாருக்கும் வணக்கம். அரிசி பருப்பு தினத்தை வந்து ரொம்ப ஸ்பெஷலாக கொண்டாடணும். அதாவது உலக அரிசி பருப்பு தினம் ஜனவரி 8 அப்படின்னு சொல்லிட்டு அதை ரொம்ப ஸ்பெஷலாக கொண்டாடுறதுக்காக ஒரு குரூப்பே வந்து கிரியேட் பண்ணி அதை வந்து ஸ்பெஷலாக கொண்டாடுறதுக்காக நம்ம விஜயமாவும்
விஜய் அம்மா
மாதாஜி விஜி மேமும் சுகுணாமாவும் சேர்ந்து முடிவெடுத்து இந்த குழுவை உருவாக்கி உங்களை எல்லாம் இங்கே நம்மளை எல்லாத்தையுமே இங்கே ஒன்றா இணைச்சதுக்கு முதல்ல வந்து அவங்களுக்கு மிகப்பெரிய வந்து நன்றி.
என்னென்னமோ பண்ண சொல்ல முடியுமா?
ஹாப்பி ஹாப்பி, ரொம்ப ரொம்ப ஹாப்பி.
இருங்க இருங்க, பொறுமை.
சோடா சோடா
சோடா இரு, முதல்ல எனக்கு தான் கொடுக்கணும் சோடா. இந்த அரிசி பருப்பு டே வந்து உருவானதுக்கு பின்னாடி ஒரு சின்ன நல்ல இன்ட்ரெஸ்டிங்கான ஸ்டோரி இருக்குது. ஒரு 5-6 வருஷத்துக்கு முன்னாடி ஃபேஸ்புக்கில் வந்து தஞ்சாவூர்காரங்க வந்து அவங்க சாப்பாடை பற்றி போட்டுட்டு, நான் வந்து ரொம்ப பழைய வலைப்பதிவர், லைக் அந்த பிளாக் காலத்துலேருந்து. ஸோ அந்த குரூப்பில் இருக்கிறவங்கலாம் என்னை டேக் பண்ணிட்டே இருப்பாங்க. அவங்க சாப்பாடு நல்லா இருக்குது, கொங்குல ஒன்றுமே இல்லை ஒன்றுமே இல்லைன்னு எங்கே சண்டை நடந்தாலும் டேக் பண்ணுவாங்க. ஸோ அப்போ வந்து சும்மா விளையாட்டாக நாங்கள் வந்து ஆரம்பிச்சது தான். அந்த வருஷம் 6 வருஷத்துக்கு முன்னாடி, அந்த வருஷம் மட்டும் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 90 பேர் அரிசியும் பருப்பு பண்ணி என்னை டேக் பண்ணியிருந்தாங்க. ஸோ அந்த அன்னைக்கு அது அப்படியே எவ்ரி இயர் வந்து போயிட்டே இருந்தது.
சூப்பர் சூப்பர்.
ஒரு நடுவில் கொஞ்சம் அந்த கொரோனா கேப் வந்தப்போ நாங்கள் 4 பேர் மட்டும் பொன்னூத்துக்கு போயிட்டு வந்தோம். ஸோ இன்னும் அதை இது வந்து அரிசியும் பருப்பு டே அப்படிங்கிறது அந்த உலக 8ஆம் தேதி அப்படிங்கிறதெல்லாம் நம்மளா கிரியேட் பண்ணனது. இது நெஜம்னு நம்பி ரேடியோல கூப்பிட்டு நம்மளை இன்டர்வியூ எடுத்திருக்காங்க. சரியா? அப்புறம் கோவை விழாவிலலாம் கூப்பிட்டு, போன வருஷம் கோவை விழாவில் கூப்பிட்டு எங்க அரிசி பருப்பு டேக்கு, ஐயோ அதெல்லாம் அப்படியே ஒன்று ஆத்தென்டிகேட்டடாக கிடையாது, நாங்கள் தான் சும்மா வச்சு பரவாயில்ல அது எல்லாருக்கும் தெரியாதுல்ல நீங்கள் சொல்லுங்க. ஸோ இப்படி போயிட்டுருக்கு. பட் எனிவே நீங்கள் எல்லாரும் சுகுணாக்கா ஒரு 2 மந்த்ஸுக்கு முன்னாடி நான் சுகுணாக்கா வீட்டுக்கு வந்தப்போ, சுகுணாக்கா இங்கே தோட்டத்துக்கு வந்தப்போ சுகுணாக்கா சொன்னாங்க, நம்ம அரிசி பருப்பு டே இந்த தடவை இங்கே நடத்தலாம், லாஸ்ட் டைமே நடத்தலானோ அது ஏதோ ஒரு காரணத்தினால தள்ளி போச்சு, இந்த வருஷம் நடத்தலான்னாங்க.
இல்ல இல்ல, எல்லாரும் வந்து
இப்படி ஒரு இடம் கொடுத்து இத்தனை பேரை கூப்பிட்டு இந்த மாதிரி ஒரு இது பண்ணுறதுக்கே ஒரு பெரிய மனசு வேணும்.
மனசு வேணும். கண்டிப்பா கண்டிப்பா.
சரியா? ஸோ அது அந்த ஒரு எக்ஸ்ட்ராவான ஒரு கேரு அதெல்லாம் இருக்கு இல்லையா, அது எல்லாருக்கும் வராது. ஸோ சுகுணாக்கா ஸ்பெஷல் thanks.
எல்லாரும் சேர்ந்து ஒரு thank you சொல்லுங்க அக்காக்கு.
Thanks a lot.
அப்புறம் ஃபர்ஸ்ட் டைம் நிறைய பேர் வந்திருக்கிறீங்க, முக்கியமாக அல்லி அக்கா இந்த கூட்டெல்லாம் உடச்சிட்டு வெளியில் வந்திருக்கிறாங்க. ஸோ அந்த மாதிரி நிறைய பேர் ஃபர்ஸ்ட் டைம் வந்திருக்கிறீங்க. அவங்களுக்கு எல்லாத்துக்குமே ஷியாம்லாக்கா அவங்கெல்லாம் வேனில் என்ஜாய் பண்ணனதை பார்க்கும்போது ஒரு பர்பஸ், இந்த ட்ரிப்போட ஒரு பர்பஸ் இருக்கு இல்லையா, அது வந்து எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. ஒரு சின்ன இன்ட்ரடக்ஷன், ஏன்னா ஒரு தடவை ஃபஸ்ட் டைம் வரவங்க நிறையா இருக்கிறீங்க, நீங்கள் யார் என்ன எந்த ஊர்லேருந்து வந்திருக்கிறீங்கன்னு தெரிஞ்சு சொன்னீங்கன்னா எங்களுக்கும் வந்து நெக்ஸ்ட்டு ஃபர்தராக இருக்கும். ஸோ அதனால சுகுணாக்கா ஆரம்பி.
இரு ஒரு நிமிஷம்.
அதுல உட்காருங்க, அது கொஞ்சம் ஃபிளாட்டா இருக்கு.
அரிசி பருப்பு தினத்தோட தலைவி சுகுணா அக்காவும்
இது
அதுல உட்காருங்க, உங்களுக்கு அந்த கம்பு புடிச்சிட்டு எந்திரிக்க
பொன்னாடை
போத்தியாச்சுல, இப்படியே ஒரு ருத்ராட்சமும் கொடுத்தீங்கன்னா அப்படியே போயிடுறா.
ஈஸியா இருக்கு.
சரியா?
சரியான கலரை செலக்ட் பண்ணிருக்காங்க.
என்னோட
பல அவதாரங்கள்ல இருக்கோம் எல்லாருமே. சோ அவங்க வந்து இன்னைக்கு வந்து
ஆமா, இந்த குரூப்ல வந்து இன்னைக்கு கிட்டத்தட்ட 5 அட்வொகேட் வந்திருக்கோம்.
அஞ்சு அட்வொகேட் இருக்கிறாங்க.
நானு, சீனியர் அட்வொகேட் பூமதி அக்கா, வா, ஹன்சா, ராஜாத்தி,
ராஜா ராஜாத்தி,
ராஜாத்தி அட்வொகேட், அட்வொகேட் நிவேதா, ஸ்ரீமதி அக்கா மட்டும் வரல.
நிவேதா வா.
ஸோ 5 பேர்.
நான் வெளியூர்ல இருந்து வந்திருக்கேன், திருச்சி.
ஆமா, இவங்க திருச்சியில இருந்து இதுக்காக வந்திருக்காங்க.
அதாவது தஞ்சாவூர் எங்களை ஏத்தி விட்டால எங்க கோஷ்டி வந்து. ஓகே, என்னுடைய அன்பளிப்பா சுகுணா மேடத்துக்கு ஒரு குட்டி கிஃப்ட்.
ஒரு நிமிஷம்.
உட்காரு உட்காரு அக்கா.
விஜய் வாங்கிக்கோ. அட சும்மா வாங்கிக்கோப்பா. ஒரு சின்ன கிஃப்ட்.
சுகுணாக்கா இப்போ அவங்க ஃபேமிலியிலேருந்து வந்தவங்க எல்லாரையும் அறிமுகப்படுத்துகிறாங்க.
இவங்க வந்து ஒரு எல்லாரும் கூட பிறந்த நாத்தனார் தான் எனக்கு. அவங்க நாத்தனார் எல்லாம் கிடையாது, என்னோட சிஸ்டர்ஸ், ஓன் சிஸ்டர்ஸ். நாங்க 45 வருஷமா இப்படிதான் போயிட்டு இருக்குது எங்களுக்கு. அவங்க இல்லாம நான் இல்லை.
இவங்க வந்து ஜெயந்தி, கோயம்புத்தூர்ல இருக்காங்க. இவங்களுக்கு ஒரு பொண்ணு, பேத்தி எல்லாம் இருக்கு. இவங்க வந்து சசிகலா, ஒரு பொண்ணு ஒரு பையன், அவங்களுக்கு பேத்தி பேரன் எல்லாம் இருக்கு. இவங்க என் நாத்தனார், கூட பிறந்தவங்க. இவங்க தான் எங்களுக்கு இப்போ எல்லாத்துக்கும் அம்மா. அப்புறம் இது வந்து என்னோட கோ சிஸ்டர் சுஜாதா. இவங்க வந்து அந்த மில்க் ஸ்வீட் சாப்பிட்டீங்கல்ல, அது இவங்க தான் பண்ணது.
சூப்பராக இருந்துச்சு.
செமையா இருந்தது.
குலாப் ஜாமுன் சூப்பரா பண்ணுவாங்க. யாருக்காச்சும் ஏதாச்சும் வேணும்னா எனக்கு சொல்லுங்க, பிங் பண்ணுங்க, நான் வாங்கி கொடுக்குறேன் அவங்ககிட்ட. ரொம்ப நல்லா பண்ணுவாங்க. அவங்க கவிதா எங்க வீட்டு கடைக்குட்டி தங்கச்சி, செல்லக்குட்டி அவங்க தான். அவங்களுக்கு ரெண்டு பொண்ணு, ஒரு பொண்ணு அமெரிக்கால இருக்கு, ஒரு பொண்ணு சிஏ எழுத போறாங்க இன்னும். இவங்க அண்ணி, அன்னைக்கு வந்து ரெண்டு பொண்ணு, ஒரு பொண்ணு வந்து என்னோட மருமக, இன்னொரு பொண்ணு வந்து அமெரிக்கால இருக்காங்க. ரெண்டு பேத்திக்கு இருக்காங்க. அவங்க சுதா, என்னோட தங்கச்சி, அதாவது அவருக்கு மாமா பையனோட ஒய்ஃபு. அவங்க இருந்த அந்த இடமே இன்னைக்கு தான் ரொம்ப அமைதியா இருக்கிறாங்க எங்க வீட்டுல. அவங்களுக்கு என்ன பேர் வச்சிருக்கணுமா, கில்லு கில்லு கில்லாடி, எப்பவும் சிரிச்சுட்டே இருப்பாங்க. வீட்டுல அத்தனை பேர்த்தையும் சிரிக்க வச்சிடுவாங்க. இதுதான் எங்க ஃபேமிலியோட பேக்ரவுண்ட்.
இதுல ஹைலைட் என்ன தெரியுமாக்கா, நாங்க உள்ள வந்த உடனே நீங்க அப்படியே ஃபேமிலியா எங்களுக்கு பரிமாறினீங்கல்ல, அப்படியே
Thank you, thank you.
ஞாபகம் வந்துச்சு.
என்னப்பா இப்படி கிஃப்ட் கிஃப்டா
Super super super.
And மேடத்துக்கும் தலைவி தானே தலைவிக்காக ஒரு சின்ன பரிசு.
கொடுக்குறீங்க? எல்லாம் கை தட்டுங்க கொஞ்சம்.
Thank you. நான் விஜிராம், விஜி.
அது ஏன் ராம்
ராம் கொஞ்சம் அழுத்தமா சொல்லுங்க.
விஜயராம்.
விஜிராம்
அதுதான் நல்லா இருக்கு.
Advocate plus yoga teacher. எனக்கு ரெண்டு பொண்ணுங்க. ஒரு பொண்ணு ஜெர்மனியில் மாஸ்டர்ஸ் பண்ணுறா, ரெண்டாவது பொண்ணு இன்ஜினியரிங் பண்ணிட்டு இருக்கா.
எங்கேருந்து வரீங்க?
கோயம்புத்தூர் நத்தநாடு சென்டர்,
100
100 அடி ரோடு, டாடா
கோயம்புத்தூர்ல நீங்க பஸ் விட்டு இறங்கி கூப்பிட்டீங்கன்னா வந்துருவாங்க.
அல்லிமா கீரை அனுப்புவாங்கல்ல இவங்க வீட்டுக்கு.
எங்க வீட்டுக்கு. ஆமா ஆமா, எங்க வீட்டுக்கு தான் அனுப்புவாங்க. எக்கோ எங்க அள்ளி தெரிஞ்சதுல?
அக்கா பாத்தியா, அக்கா அக்கா பாத்தியா, கீரை கேக்குறாங்கல்ல அக்கா.
பாருங்க.
அப்ப வாங்குனீங்களா நீங்க எல்லாம்?
இல்ல சொன்னாங்க, ஆனா வாங்கல.
சரி சொல்லு இப்போ வந்து.
நான் அமுதா ரவி, கோயம்புத்தூர் ராம்நகர்ல
நிவேதா கொஞ்சம் முன்னால போட்டுக்கோங்க. ராஜாத்தி
I am so happy to meet
பேசுற பிள்ளைங்க பேர்ல எழுத போறாங்க.
இவங்க பேர் பூமதிங்க, திருப்பூரில் இருக்காங்க, அட்வொகேட்டாக இருக்காங்க. இவங்க அரவக்குறிச்சியில் பிறந்தவங்க. எனக்கு வந்து ஜூனியர் தாங்க. ரொம்ப நாளைக்கு அப்புறம் சந்தித்தது ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு.
எனக்கு ரெண்டு பசங்க, பெரிய ரெண்டு பசங்களுக்கு கல்யாணம் ஆயிடுச்சு, ரெண்டு பேரன் இருக்கான். அவ்வளோதான். அவங்க பசங்கள்லாம் பிஸ்னஸ் பண்ணிட்டு இருக்காங்க.
அவங்க பிறந்தது எங்கள் ஊர்.
அப்புறம் உங்களை எல்லாம் பார்த்ததுல எனக்கு ரொம்ப சந்தோஷம். இவங்களை விட இவங்க அக்கா தான் எனக்கு ஃப்ரெண்டு ஆக்சுவலாக. அப்புறம் நான் ரொம்ப நாளாக பார்க்கணும்னு நினச்சவங்கள இன்னைக்கு பார்க்க முடிஞ்சது. சுகுணாக்காவுக்கு ரொம்ப thanks, விஜிக்கு ரொம்ப thanks. எல்லாத்தையும் ஆர்கனைஸ் பண்ணி இவ்வளோ இவ்வளோ பெரிய எல்லாத்தையும் ஒருங்கிணைச்சு கொண்டு வரது மிகப்பெரிய வேலை. நல்லா செஞ்சுருக்காங்க.
இது தானாக சேர்ந்த கூட்டம்.
உங்கள் எல்லாத்து சார்பாலே அவங்களுக்கு ஒரு நன்றி சொல்லிக்கிறேன். ஆனால் நன்றி அவங்க விரும்ப மாட்டாங்க, இருந்தாலும் மனதார வாழ்த்துகிறேன். வாழ்க வளமுடன். Thank you.
Gomathi.
இது தானாக சேர்ந்த கூட்டம்.
தானா சேர்ந்தது.
இவங்க வந்து சரஸ்வதி அசோகன் சொல்லிட்டு Sarasus Samayalனு யூடியூப்ல பண்ணிட்டு இருக்காங்க. ரொம்ப சிம்பிளா யாரு சின்ன குழந்தைகளும் கூட சமைக்கிற மாதிரி அவங்க எல்லாத்தையும் வச்சு நீட்டாக எக்ஸ்பிளைன் பண்ணி நீட்டாக வீடியோ பண்ணி எல்லாம் பண்ணிட்டு இருக்காங்க. அவங்க பொடி எல்லாமே நல்லா இருக்கு. அலிமா மாதிரி இவங்களும் பொடி வகைகள் எல்லாமே பண்ணிட்டு இருக்காங்க. அதுவும் நல்லா இருக்கு. அலிமா அதுவும் சூப்பராக இருக்கும். அலிமா மஞ்சள் வாங்கி எல்லாரும் உபயோகிங்க. நான் வந்து பிராண்ட் அம்பாசிடர் அதுக்கு எங்கள் வீட்டில் எல்லாருமே.
எல்லாரோட அறிமுகமும் இந்த மாதிரி சிறப்பாக தொடர்ந்துட்டு இருந்துச்சுங்க. அக்கா இப்போ விஜயராம் பற்றின தகவல்களை நம்மக்கிட்ட இன்னும் கொஞ்சம் ஷேர் பண்ணுறாங்க.
ஃபேஸ்புக்கில் வந்து வாட்ஸ்அப்பில் வந்து 2 குரூப் இருக்குது வெஜ்.
ஈஸி குக்கிங் அப்படிங்கிற ஒரு குழு இருக்குது.
இது ஒன்று வந்து ஈஸி குக்கிங்.
ஆமா, வாட்ஸ்அப்ல ஈஸி குக்கிங்னு இருக்கு.
நீங்கள் வந்தீங்கன்னா உப்பு முதற்கொண்டு எப்படி இருக்கணும்னு சொல்லி கொடுத்துடுவோம். அதே மாதிரி ஸ்டே ஃபிட்டு. எல்லாரும் வந்து தயவு செஞ்சு உடம்புக்கு ஆரோக்கியத்துக்கு முக்கியத்துவம் கொடுங்க. இன்னையிலிருந்து அட்லீஸ்ட் ஒரு 1000மோ 2000மோ ஸ்டெப் நடங்கலப்பா. நாங்கெல்லாம் 10,000 நடந்து திட்டு வாங்கிட்டு இருக்கிறோம் ஒவ்வொரு தடவைக்கு. அதனால நீங்கள் எல்லாரும் வந்து குரூப்பில் சேராட்டியும் அவங்கவுங்க நடங்கப்பா கொஞ்சம்.
அக்கா அறிமுகப்படுத்துனதுல எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம்.
குட்.
பாராட்டுறதுக்கு ஒரு மனசு வேணும் இல்லைங்களா? அந்த மனசு வந்து அக்காட்ட நிறையவே இருக்கு. அக்காவை நான் இன்னைக்கு தான் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறேன். ஆனால் ஃபர்ஸ்ட் டைம் பார்த்த மாதிரியே இல்லை, நிறைய முறை பழகின மாதிரி ஒரு உறவு அக்காவை பார்த்த உடனே எல்லாரையும் பார்த்தது அதை விட ரொம்ப ரொம்ப சந்தோஷம். இவ்வளோ உறவுகள் நட்புகள் கிடைச்சதுக்கு இவங்க எல்லாரும் காரணமாக இருக்காங்க அப்படின்னு நினைக்கும் போது அதை விட பெருமையாக இருக்குது. அவங்க எல்லாருக்கும் இந்த நேரத்தில் நான் thanks சொல்லிக்கிறேன். எவ்வளோ பிஸியாக இருந்தாலும் அக்கா வந்து நான் ஏதாவது ஒரு ரெசிபி போட்டாலோ அல்லது என்னோட அவார்டு ஃபங்க்ஷன்லாம் சக்தி மசாலா அவார்டு இப்போ நான் சமீபத்தில் வாங்கினேன், ஃபோன் பண்ணி பாராட்டினாங்க. அதெல்லாம் நான் ஒரு பெரிய கிஃப்டாக தான் நான் நினைக்கிறேன். Thank you, thank you அக்கா.
சகோதரி அரசி சிவஞானம் இப்போ அறிமுகப்படுத்தி பேசிகிட்டு இருக்காங்க. இவங்களோட கூட பிறந்த அக்கா தங்கச்சி மொத்தம் 3 பேரும் இவங்க வந்திருந்தது குறிப்பிடத்தக்கதுங்க. சகோதரி முத்தூர் பரிமளாவை அக்கா இப்போ அறிமுகப்படுத்துகிறாங்க.
ரொம்ப எல்லாம் பண்ணி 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 தோல்வி அடைஞ்சு கடைசியில் இன்னைக்கு வெற்றியாளராக இருக்கிறாங்கன்னா அவங்க பட்ட கஷ்டமெல்லாம் யாருமே பட்டல, நிறைய இருக்கு அதில். அப்படி எல்லாம் வந்து இப்போ பார்த்தீங்கன்னா பரிமளானா இயற்கை விவசாயம். நாங்கெல்லாம் பெண்ணம்மாள் வாரிணின்னு கூப்பிடுவோம். ஏன்னா அந்த அளவுக்கு நாலேஜை வச்சுருக்கிறாங்க. அட்வைஸ் பண்ணுவாங்க எல்லாத்துக்கும். அது அட்வைஸ் இல்லை, சஜஷன்ஸ். யாராச்சும் ஒரு கஷ்டம்னு வந்தால் சஜஷன்ஸ் கொடுப்பாங்க. அப்புறம் வந்து இப்போ அவங்க வந்து ஒரு ஆயில் மில் வச்சுட்டு இருக்கிறாங்க. ஒரு பெயிண்ட்டுக்கு மருமக வந்த உடனே சாமி நீ கண்ணு நீ இதை பார்த்துக்கோன்னு ஒரு பெயிண்ட் கடையை வச்சு தனியாக அனுப்பிச்சுட்டு அவங்க மகனும் இவரும் ஹஸ்பண்டும் 3 பேர் இன்னொரு பிஸ்னஸ் பண்ணிட்டு இருக்காங்க. உழைச்சி உழைச்சி ஓட தெரிஞ்சதுன்னா இவங்க தான்.
சிறப்பு விருந்தினர்.
அதோட சேர்ந்து நானும் ஒரு இது பண்ணியிருக்கேன். வீணை வாசிக்கிறேன். இப்போ வந்து மியூசிக்கில் வந்து music MA MPhil PG B bachelors masters MPhil மியூசிக்கில் பண்ணினேன். அப்புறம் லா பண்ணினேன், லால பேச்சுலர்ஸ் மாஸ்டர்ஸ், அப்புறம் எக்கனாமிக்ஸில் மாஸ்டர்ஸ், அப்புறம் யுனைடெட் நேஷன்ஸ் டிப்ளமா.
இதே இன்னும் இருக்கு. நம்ம பின்னாடி ஒரு நோட்டீஸ் அடிச்சு கொடுப்போம்.
நீங்க நீங்க எங்களுக்காக ஒரு 2 லைன் பாடி காட்டுங்க.
எல்லாரும் இன்ட்ரடியூஸ் ஆகிக்கிட்டோம். அதுமாகி நின்றாய் காளி எங்கும் நீ நிறைந்தாய், தீது நன்மை எல்லாம் காளி தெய்வலீலை அன்றோ.
இப்போ பாட்டு பாடிட்டுருக்கவங்க திருச்சியிலேருந்து வந்திருக்காங்க. இவங்க அட்வொகேட்டாக இருக்காங்க. அவங்க பாடுறத அப்படியே அங்கே வந்திருந்த எல்லாருமே வந்து மெய் மறந்து கேட்டுட்டு இருந்தோங்க.
அடுத்ததாக இப்போ அல்லிமா பேச போகிறாங்க.
சுகுணாமா பண்ணின ஒரு உதவி இருக்கு இல்லையா, அந்த டைம்ல உண்மையாலுமே நான் வந்து மணி சஃபரிங் அப்படிங்கறத நான் அவ்வளோ அனுபவபூர்வமா நான் உணர்ந்தேன்.
அக்கா பூங்குழலி இப்போ நம்ம கூட பேச போகிறாங்க. மைசூரில் இருக்காங்க. உழைக்கிறதுக்கு வயசு கிடையாது அப்படிங்கிறத அக்கா வந்து நிரூபிச்சிட்ருக்காங்க. சுகுணா அக்காவும் பூங்குழலி அக்காவும் ரெண்டு பேரும் திக் ஃப்ரெண்ட்ஸுங்க.
ஸோ அங்கே மைசூரில் இப்போ ரீசெண்டாக ஒரு 2 வருஷமாக சின்னதாக ஒரு ஷாப் ஆரம்பிச்சிருக்கேன். ஃப்ரெஷ் கிரைண்டுங்கிற பேரில் இட்லி தோசை மாவு, கம்பு மாவு தோசை, இந்த மாதிரி எல்லாம் பண்ணிகிட்டு இருக்கேன். With idiyappam by word of mouth, அதாவது அட்வர்டைஸ்மெண்ட் இல்லாமையே டெய்லி ஒரு 20 கிலோ இடியாப்பம் போகுது, ஒரு 30 கிலோ இட்லி தோசை மாவு போகுது. ஸோ இதுதான் என் அங்கே வாங்க, பிசிபேளை பாத், வாங்கி பாத், ஆல் பாத்.
இப்போ நம்ம ஃப்ரெண்டு விஜய் அவங்கள பற்றின அறிமுகம் கொடுக்குறாங்க.
எதுங்கக்கா சீட்டுக்கு காசுங்களாங்க்கா?
இந்த மாதிரி அறிமுகம் ரொம்ப கலகலப்பாக போயிட்டு இருந்துச்சுங்க. இதெல்லாம் நடந்து முடியும் போது 4 மணிக்கு மேலே ஆயிடுச்சுங்க. கொஞ்சம் நிற்க முடியல. அதனால் நான், சகோதரி கனியூர் செல்வி, எங்கள் சுதா 3 பேருமா வந்து கீழே சேரில் உட்காந்துட்டோம். கீழே இருந்தாலும் அங்கே வந்து அதை நாங்கள் பார்த்துட்டு தான் இருந்தோம். சாரிங்க, என்னால் மேலே நிற்க முடியாதால் எல்லாரையும் அறிமுகப்படுத்தினதை என்னால் வீடியோ தொடர்ந்து எடுக்க முடியல. வந்திருந்தவங்களில் ஒரு சகோதரி இப்போ அறிமுகப்படுத்திட்டு அவங்க பாட்டும் பாடினாங்க. ரொம்ப நல்லா இருந்துச்சுங்க. செவிக்கு உணவு நிறைய கிடச்சிட்டே இருந்துச்சுங்க. அதே சமயத்தில் வயிற்றுக்கு உணவுக்கும் பஞ்சமே இல்லை. 4, 4:30 ஆனோடனே அக்காவும் விஜயும் பஜ்ஜி, டீ எல்லாத்துக்கும் ஆர்டர் பண்ணியிருந்தாங்க. அது எல்லாமே வந்துச்சு. எல்லோரும் ரொம்ப சந்தோஷமாக சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறமா எல்லோரும் அவங்கவுங்க வீட்டுக்கு கிளம்பினோங்க. எல்லாரையும் பார்த்தது, எல்லார் கூடயும் பேசினது, கோவிலுக்கு போனது, ஒரு ட்ரிப் போன மாதிரி இருந்துச்சுங்க. அக்கா வீட்டு தோட்டத்துக்கு போனது அப்படியே ஒரு கண்கொள்ளா காட்சி, அப்படியே மனசுலேயே நிற்கிதுங்க அவங்க தோட்டம், வீடு எல்லாமே. ஒரு நாள் காலையிலேருந்து சாயங்காலம் வரைக்கும் எல்லார் கூடயும் இருந்தது ஏன்னோ எத்தனையோ நாள் பழகின மாதிரி ஒரு ஃபீல் மனசுக்குள்ளே எல்லாருக்குமே வந்துச்சுன்னு தான் சொல்லணுங்க.
இந்த நாள் இனிய நாள் அப்படின்னு சொல்லலாம், அந்த நாள் அழகிய நாள் அப்படின்னு சொல்லாங்க. அந்த மாதிரி தான் எல்லோரும் மனசுக்கு ரொம்ப சந்தோஷத்தோடு அவங்கவுங்க வீட்டுக்கு போய் சேர்ந்தோங்க. இந்த வீடியோ கொடுக்க கொஞ்சம் டிலே ஆயிடுச்சுங்க. இந்த வீடியோவோட அரிசியும் பருப்பு டே விளாக் இனிதே நிறைவு பெறுதுங்க. நன்றி, வணக்கம்.
Sarasus food products பொடி வகைகள் தேவைப்படுறவங்க இங்கே கொடுத்துருக்க நம்பரில் காலை 10 மணி முதல் மாலை 6 மணி வரை எங்களை காண்டாக்ட் பண்ணி வாங்கிக்கலாங்க. இதோட பிரண்டை பொடி, முருங்கைக்கீரை பொடி எல்லாமே எங்ககிட்ட கிடைக்குங்க. தேவைப்படுறவங்க வாங்கிக்கலாம். Thank you.